வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற லேண்டை வந்து பார்க்க வந்திருக்கோம். மாந்தோப்பு, மாந்தோப்புக்குள்ளேயும் தென்னை மரம் இருக்குது, எலுமிச்சை மரம் இருக்குது. இது வந்து மொத்தம் 26 ஏக்கரு ஃபுல்லாகவே நல்லா செம்மண் பூமி. இந்த நிலத்துக்கு வந்து 2 கேட் இருக்குது, 2 ஓப்பனிங் கேட் இருக்குது. சென்டரில் வந்து ஒரு பாதை போகுது, அது அடுத்த நிலத்துக்கான பாதை. சென்டரில் போகிற பாதை வந்து இந்த நிலத்துக்காரங்க தான் மற்ற தோட்டத்துக்கு பாதை கொடுத்துருக்காங்க. இந்த தோட்டத்தை வாங்குறவங்க அதை வந்து ஃபுல்லாக மறைக்கணும் அப்படின்னாலும் மறைச்சிக்கலாம். அப்படி இல்லை அவங்களுக்கும் பாதை இருக்குது வழி விடணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி அவங்க மனப்பான்மையோடு கொடுத்துக்கலாம். இது வந்து 9 ஏக்கர் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து 2 போர் இருக்குது. 2 போருமே நல்ல தண்ணி. இந்த 2 போர் வச்சு தான் மொத்தம் 9 ஏக்கர் விவசாயம் நடந்துகிட்ருக்கு. மற்ற எம்டி லேண்டு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதோட அத்து வந்து இவங்களோட நிலத்தோட அத்து வந்து இந்த மலை கரடை ஒட்டி இருக்குது. பவுண்ட்ரி கல்லும் ஊண்டியிருக்காங்க நிலத்தை அளந்து. உண்மையிலேயே ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு கல் கூட பார்க்க முடியாது அந்த இடத்துல. நாங்கள் இப்போ அந்த ஏரியாவுக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா தென்னந்தோப்பு தான் இருந்துச்சு. அங்கே எம்டியாக இருக்கிற லேண்டு இந்த ஒரு லேண்டு தான் எம்டியாக இருக்குது. லேண்டுக்கு பேக் சைடில் வந்து <clears throat> புறம்போக்கு நிலம் இருக்குது. 2.25 ஏக்கர் புறம்போக்கு நிலம் இருக்குது. அதில் வந்து சின்னதாக குளம் வெட்டியிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட்லேருந்து பண்ணைக்குட்டை மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த புறம்போக்கு நிலத்துல வந்து. உள்ளே எல்லாம் நல்லா பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ ரெட் சாயலாக இருக்குது பாருங்கள். இந்த லேண்டு வந்து கரெக்டாக தேனியிலேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த லேண்டு ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் வந்து 14 லேக்ஸ் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சிக்கலாம். Thank you viewers. Next வீடியோவில் நம்ம பார்ப்போம்.